நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இனிமேல் வந்து காலம் தாமதிக்காமல் நேரத்தை வீணடிக்காமல் தினந்தோறும் உங்களுடைய my v three ads உடைய தினந்தோறும் சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் முடித்துட்டு வாங்க. கண்டிப்பாக விளம்பரம் பார்த்து கேப்சா வந்து அடித்து உங்களுடைய எவ்வளோ சீலிங் அமௌண்ட்டோ அதை வந்து முடிச்சுட்டு வாங்க. ஏன்னா சில உறுப்பினர்கள் வந்து அவ்வப்போது வந்து பார்த்தோன்னா பணம் வராததுனால அவங்க சீலிங் அமௌண்ட்டை வந்து முடிக்காமல் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் அது மாதிரி இருக்காதீங்க. கண்டிப்பாக எம்டி ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே வெளியே வரத்தான் போகிறாரு. அதேமாரி my we three உறுப்பினர்களுக்கு அமௌண்ட்டு போடத்தான் போகிறாரு. அதால் வந்து நீங்கள் இதை மனசில் வச்சுக்கிட்டு எது வந்து நீங்கள் உங்களுடைய பணியை வந்து செய்யாமல் விட்டுறாதீங்க, பின்னாடி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. எனவே தயவுசெய்து தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.